இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.
பாதுகாப்பு கருதி வந்து ஆன்மீகத்துக்கு வருவது கிடையாது. அதுக்கு பதிலாக இது இப்படி சொல்லலாம். நிறைய பேர் வந்து சாமியாரா வந்து சொத்து சேர்த்துக்கிட்டு குடும்பத்தை வாழ வச்சுட்டு திருட்டுத்தனம் பண்ணிட்டு அலைகிறானுங்க. அந்த மாதிரி எண்ணம்லாம் வந்து இந்த திருநங்கைகள்ல வந்தாங்க அப்படின்னு. செய்வினை கடன் சுமையில இருக்கிறவங்க, ஏவல் பில்லி சூனிய பாதிப்புல இருக்கிறவங்க எல்லாமே இந்த கோவில்ல வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த அம்பாள் பேர்ல தத்து கொடுத்துருக்காங்க. ராவு காலத்துல இந்த இடத்துல வந்து பெண் தெய்வ வழிபாடு தான் மேற்கொள்வாங்க. ஆனா இந்த இடத்துல ராவு காலத்துல.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம குழந்தை அங்காள பரமேஸ்வரி சமேதர் பெரிய ஆண்டவர் அருளாலயம் அங்க இருக்கோம். நம்மளோட ரேணுகா தேவி அம்மா இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த காளி வழிபாடு, மாந்திரீகம் இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், சௌக்கியமா இருக்கேன்.
இது வரைக்குமே நான் அங்காளம்மன் கேள்விப்பட்டிருக்கேன். குழந்தை அங்காளம்மன் அப்படின்னு இந்த ஆலயத்துக்கு பேர் வச்சிருக்கீங்க. அது
அதாவது வந்து நான் வந்து வழிபாடு துவங்கும் போது அம்பாள் வந்து முதல் முதல்ல எனக்கு காட்சி கொடுத்தது வந்து குழந்தையா காட்சி கொடுத்தாங்க. அந்த இன்னொரு குழந்தை அப்படின்றது ஒரு அடைமொழி மாதிரி அம்பாளுக்கு வந்து நம்ம வழிபாடு பண்றதுக்காக வச்சிருக்கிறோம். ரெண்டாவது இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து குழந்தை வரம் கிடைச்சி இப்போ ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த அம்பாள் பெயருக்கு வந்து தத்து கொடுத்துருக்காங்க. அதனால இந்த அம்பாள் பேர் வந்து குழந்தை அங்காள பரமேஸ்வரி.
நம்ம இந்த ஆலயத்துல என்ன வழிபாடு பண்ணணும், எப்படி பண்ணணும்,
இந்த பெரியாண்டவரும் இந்த இடத்துல இருக்கிறாங்க, அம்பாளும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அமாவாசை விசேஷமானது இந்த கோயில் வந்து பூஜை, அமாவாசை அன்னைக்கு விசேஷமான பூஜை, அருள்வாக்கு கேட்கக்கூடிய நிகழ்வும் வந்து ரொம்ப விசேஷமான இந்த நம்ம கோயில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். குழந்தை இல்லாதவர்கள் அமாவாசை தோறும் விரதம் இருந்து நம்ம அம்பாளை வழிபாடு செய்து இந்த கோயில்ல வந்து நம்ம பார்த்துட்டு போகணும், அம்மன் வந்து வேண்டிக்கிட்டு போகணும். அப்படி நேர்ந்துட்டு போறவங்க வந்து குழந்தை எனக்கு பிறந்தா உனக்கே அந்த குழந்தைய வந்து தத்து கொடுக்குறமா, எனக்கு ஒரு கண்டிப்பா எனக்கு ஒரு பிள்ளை வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இந்த கோவில்ல அந்த அம்பாள் உங்களுக்கு அந்த வரத்தை வந்து கொடுப்பாங்க. மேற்படி செய்வினை கடன் சுமையில இருக்கிறவங்க, ஏவல் பில்லி சூனிய பாதிப்புல இருக்கிறவங்க எல்லாமே இந்த கோவில்ல வந்து பூசணிக்காய் தீபம் போட்டு செவ்வரளி மாலை சாத்தி அம்பாளை வழிபாடு பண்ணாங்கன்னா அந்த பிரச்சனையில இருந்து விடுபட முடியும்.
இதெல்லாம் இங்க நிறைய பேருக்கு நடந்திருக்கா?
அது நான் தான் சொல்றேன் இல்லையா, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த அம்பாள் பேர்ல தத்து கொடுத்துருக்காங்க.
சரி, குழந்தை வரம் வேண்டியவங்க இங்க வந்து வேண்டிக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
மற்றபடி இங்க என்ன சிறப்பு இருக்கு? இந்த பெரியாண்டவர் சொல்றீங்க, அவருக்கு இங்க நீங்க என்ன மாதிரி பண்றீங்க?
உம் அதாவது குலதெய்வமாக விளங்கக்கூடிய, நிறைய பேருக்கு குலதெய்வமா விளங்கக்கூடிய தெய்வம் வந்து பெரியாண்டவர் சுவாமி. பெரியாண்டவருக்கு வந்து தமிழ்நாட்டுல கோவில் நிறைய இடத்துல இருக்கான்னு பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பெரியாண்டவருக்கு கோவில் என்பது கிடையாது. சில குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்தான் இருக்கு. அதுவும் சென்னையில வந்து பெரியாண்டவருக்கு கோவிலே கிடையாது. நம்ம கோவில் மட்டும்தான் பெரியாண்டவர் சுவாமி அனுகிரகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து விசேஷமா தெற்கு நோக்கி இருக்கிறார் சுவாமி. எந்த இடத்துலயும் தெற்கு நோக்கி இருக்க மாட்டார். தமிழ்நாட்டுல சிவஸ்தலங்கள் எங்குமே தெற்கு நோக்கி கிடையாது. நம்ம கோவில்ல அந்த சிறப்பு உண்டு. மேலும் சுவாமிக்கு வந்து கோபுரம் கிடையாது. கூரை வழியாக தான் போயிட்டு வருவாங்க. அம்பாலும் சரி சுவாமியும் சரி கோபுரம் கிடையாது. அக்னி ஸ்வரூபம் அப்படின்றால வான் வழி சென்று வரக்கூடிய அற்புதமான தெய்வம். சுவாமியுடைய உருவ அமைப்பு எப்படி இருக்குன்னா, ஒரு லிங்க திருமேனியில முகம் போன்ற அமைப்பு வந்து நார்த் இந்தியன் ஸ்டைல்ல வந்து சுவாமி இருக்கிறார்.
இங்க
அது ரொம்ப விசேஷமானது. அந்த சுவாமிக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணி வேண்டிக்கிறோம், பாலாபிஷேகம் பண்ணி வேண்டிக்கிறோம்னா திருமண தடை, காலசர்ப தோஷம். ஏன்னா சுவாமியுடைய ஆவடியாறுல ரெண்டு சர்ப்பங்கள் இருக்குது, அந்த வடிவமைப்புல இருக்குது. அந்த அபிஷேகம் பண்ணி வேண்டிக்கும் பொழுது ராவு காலத்துல இந்த இடத்துல வந்து பெண் தெய்வ வழிபாடு தான் மேற்கொள்வாங்க. ஆனா இந்த இடத்துல ராவு காலத்துல ஆஹ் நம்ம பெரியாண்டவர் சுவாமிக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணி வேண்டிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த திருமண தோஷம் என்பது நிவர்த்தி ஆகும். சுவாமி தெற்கு நோக்கி இருக்கிறதுனால யம பயத்தை போக்கக்கூடிய ஒரு சுவாமி. மேலும் நம்ம கோவில்ல வராகியம்மன் இருக்கிறாங்க. வாராகியம்மன் வந்து ருத்ர வாராகின்னு ஒரு பேரோட இருக்கிறாங்க. இந்த கோவிலோடைய ஈசான மூலையில இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறாங்க. ஈசான மூலையில இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு எப்பவும் வலிமை ஜாஸ்தி. ருத்ர கால பைரவரும் ருத்ர வாராகியம்மனும் நம்ம கோவில்ல வந்து இருக்கிறாங்க.
இருக்காங்க
பஞ்சமி வழிபாடு சிறப்பான வழிபாடாக நம்ம கோவில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது கடன் சுமை, ஏவல், பில்லி, சூனியம், எதிராளிகளால செய்யப்படுகிற மாந்திரிக பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து தவிடுபடி ஆயிடும். வரத்தை வாரி கொடுத்து செல்வ வளத்தை நீங்க அனுகிரகத்தை பண்ணி ஆரோக்கியத்தை கொடுத்து அன்பான வாழ்க்கையை வழங்கக்கூடிய நம்மளுடைய அங்காளம்மன் வந்து ரொம்ப பிரதானமான தெய்வம். அந்த தெய்வத்துடைய உருவ அமைப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா எட்டு கரங்களோட ஆயுதம் கொண்டு அம்பாள் வந்து விளங்குறாங்க. சிம்மத்து மேல அம்மன் இருக்கிறாங்க. சிம்மத்துடைய நாலு கால்கள் வந்து நாலு வேதமாக கருதப்படுகிறது. இந்த இடத்துல வந்து வலது காலை மடக்கி இடது காலை ஊன்றி இருக்கிறாங்க மேற்கு திசை நோக்கி. மதுரை மதுரையில எப்படி மீனாட்சி அந்த இடத்துல ஆட்சி புரிகிறாங்களோ அந்த மாதிரி இந்த இடத்துல இந்த அம்பாளுடைய ஆட்சி தான் வந்து அதிகாரம்.
இருக்காங்களோ.
பெண் சக்தியை வந்து ஆஹ் அதிகாரத்தன்மையுடையதாக இந்த இடத்துல நிலைநாட்டும் விதமாக இடது காலை வந்து வல்லாள கண்ட அசுரன் மேல வந்து வதம் செய்து அவங்களுடைய மேல தலைமையில வச்சு அமைக்கிருக்கிறாங்க. இது ரொம்ப சிறப்பான ஒரு வடிவம். இந்த வடிவத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைட்ல பார்த்தா கோலவிழி அம்மன் மாதிரி இருப்பாங்க, ஒரு பக்கம் பார்த்தா வக்ரகாளி அம்மன் மாதிரி இருப்பாங்க, ஒரு பக்கம் பார்த்தா பத்ரகாளி அம்மன் மாதிரி இருப்பாங்க.
உம் பத்திரகாளி
எல்லா விதமான சக்தியுமே சேர்ந்த ஒரு சொரூபமாக சர்வ சக்தி பீடம் இருக்கக்கூடிய எல்லா சக்தியுடைய அம்சம் சர்வ சக்தி பீடம் அப்படின்ற பீடத்தை இந்த இடத்துல வந்து நிறுவிருக்கோம்.
இது நீங்க அருள்வாக்கு அமாவாசை அன்னைக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்கீங்க, அது எப்படி மக்களுக்கு தெரியுது? அவங்க எப்படி வந்து பலன் அடைகிறாங்க?
நம்ம வந்து இந்த மாதிரி இணையதளம் வழியா கொடுத்துருக்கோம். நம்ம ரொம்ப காலமாவே அருள்வாக்கு சொல்றதுனால பல மக்கள் தொடர்ச்சியா வந்து ஒரு முப்பது வருஷமா நம்ம கிட்ட அருள்வாக்கு கேட்கறவங்க இருக்கிறாங்க. அவங்க நிறைய பேருக்கு கூப்பிட்டு இருக்கிறாங்க. பரம்பரை பரம்பரையா அருள்வாக்கு கேட்கறவங்க நம்ம கோயிலுக்கு இருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலி அந்த பரம்பரை அவங்களுடைய வாழி வம்சாவளி பிள்ளைங்கள்லாம் நம்ம கிட்ட தான் அருள்வாக்கு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிலரும் நம்ம கோயில்ல வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளும் ஒரு ரெண்டு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கிறோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூலியமா, அந்த யூடியூப் மூலியமா பார்த்துட்டு மக்கள் நிறைய பேர் வந்து முன்பதிவு பண்ணிக்கிட்டு அருள்வாக்கு கேட்க வராங்க.
காளி, அப்புறம் அந்த உக்கிரமான தெய்வம் முனீஸ்வரன், அதெல்லாம் எப்ப பார்த்தாலும் நம்மளுக்கு அந்த பயம் இருந்துட்டே இருக்கு. மத்த தெய்வங்கள் மாதிரி நம்ம அதை வணங்குறது இல்லை, அந்த பயத்தோடயே தான் வணங்குறோம். ஏன் அவங்களுக்கு மட்டும் அவ்வளவு பயம், உக்கிரம்?
உம் அதாவது தப்பு செய்யறவன் பார்த்தா நடுங்கக்கூடிய ஒரு ஒரு உருவத்தை அந்த அம்மனுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அந்த தெய்வங்கள் வந்து எப்படி இருக்குன்னா, போர்க்கால அவசர அடிப்படையில ராணுவ வீரர்கள் எப்படி இருப்பாங்களோ அந்த அமைப்போட கூடிய தெய்வங்களாக இந்த தெய்வங்கள் விளங்கக்கூடிய. ஒரு தவறு செய்யறவன், அநியாயம் பண்றவன், அடுத்தவனை அழிக்கணும்னு நோக்கம் வச்சிருக்கிறவன், கெட்ட விஷயங்கள் மாந்திரிகம் பண்றவன், செய்வனை பண்றவன், இவனுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணும், மக்களை எந்த வகையில துன்புறுத்தக்கூடாதோ அந்த வகையில துன்புறுத்தினவங்க தலையெல்லாம் மாலையா அணிஞ்சுக்கிட்டு நீங்களும் அதை செய்தா உங்களுக்கும் அதே கதிதான்றத அம்பாள் வலியுறுத்துற விதமா தான் அந்த அமைப்பு வந்து இருக்கும். சுவாமி கிட்ட வந்து நம்ம பாக்குறோம்னா அவன் மனசுல தப்பு இல்லை, கஷ்டம்தான் நிறைஞ்சிருக்குன்னா அம்பாளை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து ஒரு தாய்மை உணர்வு, அம்மனை ஒரு அம்மாவை பார்க்குற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனா ஏதோ ஒரு குற்றம் இருக்குது, தப்பு செஞ்சிருக்கணும்னா அந்த அந்த உருவத்தை பார்க்கும் போதே பயம் வந்துடும், நைட்ல தூக்கம் வராது. அதுக்காக தான் அந்த அமைப்பு. மேலும் அந்த காவல் தெய்வம், அந்த காவல் தெய்வங்கள் அந்த அமைப்புகள் கண்டிப்பா இருக்கணும், ஆயுதங்கள் இருக்கணும். ஆஹ் நிச்சயமா ஒரு ஊருக்கு எல்லை கிராம தெய்வங்களாக இருக்கக்கூடிய இடத்துல சூளம், வெட்டருவாள், வேல்கம்பு இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இங்க அம்பாளுக்கு பெண்களாகிய நாமளே அபிஷேகம் பண்ணலாமா? தொட்டு
இல்ல இப்ப நம்ம கோவில்ல வந்து சுவாமி வந்து கண்டிப்பா வழிபாடு பண்ணலாம். இது வந்து கர்ப்ப கிரகம் வந்து பலவிதமான எந்திர சக்தியில கொண்டு வந்திருக்கனால பெண்கள் உள்ள போகிறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனா நீங்க எந்த நைவேத்தியம் பண்ணி கொடுத்தாலும் அதை வழிபாடு பண்ணுவோம். நீங்க பாலாபிஷேகம் பண்ணலாம், எல்லாமே நல்லா பண்ணுவோம்.
உள்ள வைப்பீங்க நெய்வேத்தியம் யாங்க கொடுக்கறது?
என்ன நைவேத்தியம் கொடுத்தாலும் உள்ள வைப்போம், பூ கட்டி கொடுத்தா போடுவோம், எல்லா வழிபாடும் அம்பலை கிட்ட நின்று பார்க்கலாம்.
உம் தொட்டு எதுவும் பண்ண முடியாது, ஆகம விதிகள்ல இருக்கிறது.
ஓரளவுக்கு உள்ள போகக்கூடாது, பண்ணக்கூடாது. ஏன்னா சில பாதுகாப்பு காரணம் காரணம் கருதியும் ஆகம விதிகள் காரணம் கருதியும் நம்ம வந்து அந்த மாதிரி வச்சிருக்கோம்.
திருநங்கைகள் பெரும்பாலும் இந்த வழிபாடு ஸ்தலங்கள்ல இருக்காங்க. எல்லாமே சொல்லலாம். ரொம்ப காளி இந்த மாதிரி இருந்தா கூட சிவஸ்தலங்கள்லயுமே இருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க இப்ப பெண்கள்னாவே இழிவா பாக்குற சமுதாயத்துல நம்ம இருக்கோம். இந்த ஒரு பாதுகாப்பு கருதி அவங்க எல்லாம் இந்த ஆன்மீகத்துக்கு வந்துடுறாங்களா?
ஆஹ் அதாவது வந்து ஆஹ் திருநங்கைகள் நீங்க சொல்றீங்க ஆன்மீகத்தை நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா அது வந்து வெளி உலகத்துக்கு தெரியல.
ஆஹ் பாலியல் இதுலதான் இருக்கிறாங்க, அதாவது வந்து இந்த மாதிரி பாலியல் ப்ராஸ்டிடியூஷன் பண்றாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, அந்த மாதிரி தொழில் செய்யறாங்க, பாலியல் தொழில் செய்யக்கூடியவங்க தான் திருநங்கைகள்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கு வந்து அறிமுகமாயிருக்கு.
அது தொந்தரவு பண்ணி தான் வராங்க,
நிறைய பேர் வந்து குழந்தைகளை வந்து திருநங்கை கிட்ட பேசுறதுக்கு அனுமதிக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களோட தொழில் அந்த மாதிரி தொழில், அவங்களுக்கு அடையாளமாக பார்க்கப்படுவது பாலியம், பாலியல் தொடர்புடைய அடையாளம் தான் பார்க்கறாங்க. ஆனா திருநங்கைகள் வந்து நிறைய பேர் வந்து நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கோவில் வச்சிருக்கிறாங்க, அருள்வாக்கு சொல்றாங்க, ஹெல்ப் மைண்டோட நிறைய அற அறக்கட்டளைகள் நடத்துறாங்க, அரவணைக்கிறாங்க, நிறைய விஷயங்கள்.
அரவணைக்கிறாங்க மக்களை.
ஏன் அப்படின்னா அவங்க அந்த வலிகளை உணர்ந்தவர்கள். அதுதான் ரொம்ப முக்கியம்.
உம்
அவங்க ஒரு காலத்துல ஆதரவு அரவணைப்பு இல்லாம தவிச்சவங்க இப்போ நிறைய உரம் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சரியான வருமானம் அந்த மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பா இருக்கணும்.
அங்கீகாரம் இல்லை
பாதுகாப்பு கருதி வந்து ஆன்மீகத்துக்கு வருவது கிடையாது. அதுக்கு பதிலாக இது இப்படி சொல்லலாம், தன்னுடைய ஆதாரத்தை தேடி, வருமான ஆதாரத்தை தேடி வேணா நிறைய பேர் சில விஷயங்களை செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆஹ் திருநங்கைகள் எப்படின்னா தெய்வ அம்சம் பொருந்தியவர்கள், தெய்வமாகவே வந்து ஒரு அம்சத்தை வந்து கொடுத்து அவங்கள பிறப்பை வந்து மாற்றி கொடுத்து அமைச்சிருக்கிறாங்க.
இருக்கவங்க,
ஆஹ் உதாரணமா திருவண்ணாமலையில கார்த்திகை தீப தண்ணிக்கு மட்டும் வரக்கூடிய அர்த்தநாதீஸ்வர அம்சமாகத்தான் நம்மளுடைய அவதாரம் வந்து பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி திருநங்கைகளோட அவதாரம். அதனால அவங்க ஆன்மீகத்துல இருந்தாங்கன்னா அதீத சக்தி உடையவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து அதீதமா அந்த ஆஹ் ஜபம் தியானம் இதெல்லாம் செய்யணும். இன்றைய காலகட்டங்கள்ல வந்து ஆண் திருநங்கைகளை ஏன் ஆன்மீகத்துக்குள்ள நுழைக்கணும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஃபேமிலின்னு ஒரு பேக்ரவுண்ட் இல்லை. இப்போ ஒரு மனைவிக்கோ கணவனுக்கோ பிள்ளை குட்டிக்கோ இதெல்லாம் செய்யணுன்ற கடமைகள் இல்லை, கிடையவே கிடையாது. அதெல்லாம் இருந்தா ஒரு பாரம், பயமும் ஜாஸ்தி.
பயமும் ஜாஸ்தி ஆயிடுது,
இதெல்லாம் இல்லாம துறவரம் போல ஒரு வாழ்க்கையை மேற்கொள்றவங்க ஆன்மீகத்துல இருந்து எல்லாம் கத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் வலிமை சேரும், இன்னும் பெயரும் புகழும் கண்டிப்பா கிடைக்கும்,
அவங்களால மக்களுக்கும் பயனடைவாங்க.
கண்டிப்பா பயனிட முடியும். நிறைய பேர் வந்து சாமியாரா வந்து சொத்து சேர்த்துக்கிட்டு குடும்பத்தை வாழ வச்சுட்டு ஆஹ் திருட்டுத்தனம் பண்ணிட்டு அலையிறானுங்க. அந்த மாதிரி எண்ணம்லாம் வந்து இந்த திருநங்கைகள வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்காதுன்னு நான் நம்புறேன். அதே மாதிரி ஒரு அரசியல் தலைவராகவோ அல்லது மக்களுக்கு வந்து ஒரு பணிவிடம் செய்யக்கூடிய இடங்கள்ல அந்த மாதிரி வாய்ப்புகளை வந்து திருநங்கைகளுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து ஒரு வருமான ஆதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். எந்த வகையிலையாவது சும்மா கொடுக்க வேண்டாம், வேலையை வச்சு பணம் வாங்கணும்.
சரி, வடநாட்டுல எல்லாம் அவங்களுக்கு நல்ல மரியாதை இருக்கு. ஒரு குழந்தை பிறந்தாவோ, ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணாவோ, ஒரு நல்லது கெட்டதுன்னா எதுக்குனாலும் அவங்கள தான் முன்னிலைப்படுத்துறாங்க.
ம் ம்
நம்ம நாட்டுல அப்படி இருக்கா?
ம் அதாவது வந்து வடநாட்டு ராஜாக்கள், வடநாட்டுல வந்து ராஜாக்கள் ஆண்ட பொழுது திருநங்கைகளுக்கும் வந்து ஒரு அதனுடைய சபையில வந்து ஒரு இடம் கொடுத்து வச்சிருந்தாங்க. அவங்க வந்து காலகட்டத்துல வந்து பிழைக்கணும், அவங்களுக்கு வருமானம் கண்டிப்பா கொடுக்கணும், இவங்க பிச்சை எடுக்க கூடாது அப்படின்றதுக்காக அவங்க கடை திறந்தாலும் பிள்ளை பிறந்தாலும் இறந்தாலும் திருமணம் செய்தாலும் ஒரு தொழில் தொடங்கினாலும் எந்த விதமான தொடக்கத்துக்கும் ஒரு காணிக்கை கொடுத்து குருவாக தெய்வமாக பாவிக்கப்பட வேண்டியவர்கள் திருநங்கைகள் அப்படின்னு ஒரு எழுதப்படாத சட்டத்தை கொண்டு வந்தது வடநாட்டு ஆண்ட அரசர்கள். அதனால அந்த இடத்துல இன்னைக்கும் திருநங்கைகளுக்கு மதிப்பு உண்டு. அதே இடங்கள்ல தான் திருநங்கைகளும் பாலியல் தொழிலுக்கு அதீதமா பயன்படுத்தப்படுறாங்க.
போறாங்க போறாங்க,
நம்ம நாட்டுல வந்து அது ஒரு இழிவான சில விஷயங்களாகவே பார்க்கப்படுகிறார்கள்.
அதுதான் வெளி உலகத்துக்கு தெரியுது. இந்த மாதிரி சின்ன விஷயம்.
இவங்களும் நிறைய அமக்கலம் பண்றாங்க, நிறைய பேர் அமக்கலம் பண்றாங்க.
ஆஹ்
உதாரணமா வந்து ஆண் பெண் சமூகத்திலையும் திருடங்க இருக்கிறாங்க, இல்லாம இல்ல.
ஆமா.
அந்த மாதிரி திருநங்கை சமுதாயத்துல திருடங்க இருக்கிறாங்க. சில ஆண்கள் வந்து ஆஹ் பெண் வேடம் அணிந்து கொண்டு திருநங்கைகளா வந்து இவங்க பேரை கெடுக்கணுன்ற விஷயம் பண்றாங்க. நிறைய திருநங்கை அட்டுழியானிய நிறையவே பண்றாங்க, அடிச்சு புடுங்குறாங்க பணத்தை, அமக்கலம் பண்றாங்க. இதனால பேர் வந்து கெட்டு போகுது.
தொடர்ந்து இது போல பதிவுகளுக்கு நம்ம அம்மா கிட்ட இணைஞ்சிருப்போம். நன்றி.
நன்றி.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.